அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோடு டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அஹ் அன்பானவர்களே, இந்த உலக வெற்றி, மறுமை வெற்றி அப்படின்ற ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த உலக வெற்றிக்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை பெறணும். அது பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது ஸ்டேட்டஸாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது இருக்கலாம். அதற்காக உழைக்கிறாங்க, அதற்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அதற்காக சின்சியராக நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கும் இந்த உலகத்தில் எதை அவங்க வெற்றியாக கருதுறாங்களோ அதை கொடுத்துட்றான். அதுபோல் மறுமைக்காக உழைக்கக்கூடியவர்கள், அதுக்காக சின்சியராக இருக்கக்கூடியவங்க, மறுமை மறுமையோட வெற்றிக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் அந்த உலகத்தில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையை கொடுக்குறான். ஆனால் ஆடட் அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால், மறுமைக்காக உழைக்கக்கூடியவர்களுக்கு இந்த உலகமும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் எளிதாக்கப்படுகின்றது. இங்கே மேட்டர் என்னன்னு சொன்னால், நம்ம எதை நோக்கி உழைக்கின்றோமோ, எதற்காக நம்ம முயற்சி செய்கின்றோமோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். அதை ரிகார்ட்லெஸ் ஆஃப் அவர் முஸ்லீமாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம். அவங்க இந்த உலகத்தில் அவங்களுக்கு நிறைய டீவியேஷன்ஸ் இருந்தாலும், நிறைய விஷயங்கள் அவங்கள அவங்களுடைய கோல்ல இருந்து மாற்றினாலும், அதையும் தாண்டி நேரத்து அவங்க நேரத்தை கொடுத்து, அவங்களுடைய உழைப்பை கொடுத்து, அவங்களுடைய எல்லா விஷயங்களையும் கொடுத்து அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எதை அவங்க கோலாக செட் பண்ணாங்களோ அதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபர் நன்றாக படித்து ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க. அதற்காக உழைக்கிறாரு, நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு, நிறைய தோல்விகளை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு, நிறைய இழப்புகளை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் எண்ட் ஆஃப் the டே இன்ஷா அல்லாஹ் அவர் முயற்சி செஞ்சாருன்னா, அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நான் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த முயற்சிக்கு கூலி கொடுக்குறான், அதற்கான வெற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். அப்போது இங்கே முயற்சி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறத தான் நான் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். தோல்விகள், அந்த முயற்சியின் பாதையில் தோல்விகள் வரும், ஸ்ட்ரகிள்ஸ் வரும், கேவலங்கள் வரும், அவமதிப்பு வரும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே என்னன்னு சொன்னால், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நோக்கி நம்ம பயணிக்கின்றோமோ, எதை நோக்கி ஓடுகின்றோமோ, எதற்காக டீவியேஷன்ஸை நம்மளுடைய நம்ம நமக்கு இடையில வரக்கூடிய வயது காரணமாக வரக்கூடிய டீவியேஷன்ஸ் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு டீனேஜ் லவ்வாக இருக்கலாம், ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு ஆணை பார்த்தா ஏற்படக்கூடிய இன்ஃபாக்சுவேஷன்ஸாக இருக்கலாம். இதை நம்ம லவ்னு நினச்சிருப்போம், இதை நம்ம வந்து பர்மனெண்ட்டாக அவங்க தான் நம்மளோட லைஃப்பில் இருப்பாங்க இருப்பாங்கன்னு நினச்சிருப்போம். இது மாதிரியான எந்த டீவியேஷன்ஸுக்கும் அவங்க ஆள் கொடுக்காம ஒரு கோல் செட் பண்ணி, நான் படிக்கணும், நான் முன்னேறணும், நான் பிஸ்னஸ் பண்ணணும், நான் வந்து ஒரு அத்தாரிட்டி ஒரு அத்தாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ஸ்க்கு போகணும் அப்படின்னு உழைச்சி அதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை கொடுக்குறான். இந்த உலகத்தில் அவங்க எதற்காக உழைச்சாங்களோ அதை கொடுத்துட்றான். ஆகவே முஸ்லீம்கள் நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த உலகத்துலேயும் நாம் ஷைன் பண்ணணும், இந்த உலகத்துலேயும் நாம் வெற்றியாளர்களாக இருக்கணும், மறுமையிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நம்ம வெற்றியாளர்களாக இருக்கணும். அதற்கு நாம் உழைக்கணும், அதற்கு நாம் முயற்சி செய்யணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீது தவக்குல் வைக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபவுக், உங்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய விஷயங்கள்ல நீங்கள் முயற்சி செய்யுங்க. இந்த உலகத்தில் நாம் நல்ல எக்கனாமிக் ஸ்டேட்டஸோட கண்ணியமாக வாழ்வதற்கு என்னென்ன விஷயங்களை நாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். அது கல்வியை கல்வியாக இருக்கட்டும் அல்லது மற்ற ஏனைய மு முயற்சிகளாக இருக்கட்டும், அதை நாம் கண்டிப்பாக செய்யணும். அதே நேரத்தில் மறுமை அப்படிங்கிறது இந்த உலகத்தை விடவும் மிக சிறந்தது, இந்த உலகத்தை விடவும் நிரந்தரமானது. இதை இந்த உண்மையை தெரிஞ்சால் மறுமைக்காக நம்ம உழைப்போம், மறுமையை ப்ரியாரிட்டி கொடுப்போம். இந்த உலகத்தை உலகத்தை எடுத்துட்டு மறுமையை இழக்கிறது அப்படிங்கிறது முட்டாள்தனம். மறுமையை எடுத்து சில நேரங்களில் இந்த உலகம் இழந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த உலகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இன்னைக்கு இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது அன்பிரிடிக்டபிள். இன்னைக்கு வந்துட்டு லாஸ் மாதிரி தெரியும், நாளைக்கு அது லாபமாக மாறும். அதனால இன்ஷா அல்லாஹ் தஆலா நம்மளுடைய முயற்சி தான் ரொம்ப முக்கியமானது, கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து முயற்சி செய்வோம். படிக்கக்கூடிய டீனேஜர்ஸ், Muslim டீனேஜர்ஸ் குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த டீனேஜ் love அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு ட்ராப், இது ஒரு ட்ராப்பு தான். ஷைத்தான் உங்களை வந்து அந்த ஒரு வலைக்குள்ளே சிக்க வைக்கிறான். உங்களுடைய கல்வியிலிருந்து டிவியேட் ஆகிறதுக்கு, உங்களுடைய வெற்றியிலிருந்து டிவியேட் ஆகிறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் தஆலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக அதை நீங்கள் நிராகரிங்க. இல்லை, நான் அந்த ட்ராப்பில் விழ மாட்டேன், இது ஹராம், இந்த ஹராமான ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போக மாட்டேன். இது சில நேரங்களில் நமக்கு வந்து புனிதமாக தெரிஞ்சாலும் சரி, இது ஹராம். அந்த பெண்ணுக்காக நான் இருக்கிறேன், அந்த ஆணுக்காக நான் இருக்கிறேன், கடைசி வரைக்கும் இருப்பேன், இதெல்லாம் வந்துட்டு ஏமாற்று வேலை. அப்படி கிடையவே கிடையாது. அந்த ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு நான் என்ன எந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேனோ அது ஹராம், அதை அல்லாஹ் வெறுக்கிறான், அதை அல்லாஹ் அசிங்கமாக பார்க்குறான். ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்த நம்மளுடைய ரஹ்மான் இதை தடுத்திருக்கிறான்னா, நமக்கு என்னதான் நம்மளுடைய உள்ளம் வந்து இது இது நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னாலும் அது தப்பு தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இன்ஷா அல்லாஹ் தஆலா குறிப்பாக இந்த விஷயத்தில், ஆண் பெண் விஷயத்தில் நம்ம ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நம்மளுடைய ஃபோக்கஸ் என்னன்னு சொன்னால், நம்ம இந்த உலகத்தில் வெற்றி பெறணும், மறுமையில் வெற்றி பெறணும். இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த அட்வைஸ் எனக்கும் உங்களுக்கும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக நம்மளுடைய வாழ்க்கையில் ஃபோக்கஸ்டாக வாழ்வோம், பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட வாழ்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலையும் வெற்றி தருவான், மறுமையிலும் வெற்றி தருவான். பாரக்கல்லாஹு ஃபீக்.